எல்லாம் முடியுன்றதுக்காக செய்யக்கூடாது. எனக்கு எல்லாம் முடியுன்றதுக்காக இறங்கி செய்யக்கூடாது. தேவ சித்தம்னு ஒண்ணு இருக்கு. என்னால முடிஞ்சும் தேவ சித்தம் அது இல்லைன்னு தெரிஞ்சா அதை செய்யாம இருக்கும் பாருங்க, அதுதான் பரலோகம் வச்ச டெஸ்ட்லயே நம்ம பாஸ் பண்றோம்னு அர்த்தம். நான் பண்ற ஜெபத்தை நான் சொல்றேன். நான் ஆரம்பத்துல இருந்து ஆண்டவர்கிட்ட, அப்ப வந்து ஆண்டவரோட ரொம்ப நெருக்கமா பேசக்கூடிய அதெல்லாம் தெரியாது எனக்கு. அப்ப ஆண்டவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுவேன். அந்த ஜெபம் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னன்னா, நான் நிறைய கேட்பேன், நிறைய ஆசைப்படுவேன், ஆனா உங்களுக்கு சித்தமானதை மட்டும் கொடுங்க, மத்ததை எனக்கு தராதீங்க. நீங்க தராட்டி நான் வருத்தமும் பட மாட்டேன். இன்னைய வரைக்கும் அவர் கரம் பிடிச்ச நாள்ல இருந்து நான் தைரியமா சொல்லுவேன், பல நேரங்களில நான் நிறைய ஆசைப்பட்டிருக்கிறேன், முயற்சி எடுத்திருக்கிறேன், அதை வாங்கிடணும், அப்படி பண்ணிடணும், இதை செஞ்சிடணும் அப்படிலாம் முயற்சி எடுத்திருக்கிறேன். ஆனா லாஸ்ட் மினிட்ல கர்த்தர் இது இல்லைன்னு சொன்னார்னா அந்த நிமிஷத்துல நிறுத்தியும் இருக்கிறோம். அந்த கிருபை ஆவியானவர் தந்திருக்கிறார். அந்த அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி இல்லை வேணாம் அதை நிறுத்திடுவோம். நானும் என் நண்பரும் ஒரு தடவை, ஞாபகம் வரதுனால சொல்றேன், நானும் என் நண்பரும் ஒரு தடவை ஒரு இன்டர்நேஷனல் மல்டிநேஷனல் கம்பெனி அவங்க செய்யக்கூடிய ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங், அதுல போவதற்கு ஊழியத்துக்கு வரதுக்கு முன்னாடி போவதற்கு நாங்க அவங்க வீட்டு வாசல் வரைக்கும் போயிட்டோம். புறப்பட்டு ரெண்டு பேரும் பைக்ல இறங்கி அவர் வீட்டு வாசல்ல பைக்ல நின்று இறங்குறோம். இறங்கும் போது காலையில இருந்து ஆவியானவர் என்கிட்ட சொல்லிட்டே இருக்காரு. ஆனா இது இந்த ப்ராசஸ் வந்து நாங்க ஒரு ரெண்டு வாரமா செய்யறோம். இந்த தொடங்குறதுக்காக நிறைய காசெல்லாம் ரெடி பண்ணி ரெண்டு வாரமா செஞ்ச ப்ராஜெக்ட் அது. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ஜாயின் பண்றதுக்கு போறோம். அவர் வீடு வாசல்ல போகும்போது அன்னைக்கு காலையில இருந்து ஆவியானவர் உணர்த்துறாரு, வேணா போகாத, இது தேவசித்தம் இல்ல, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு. அந்த வாசல்ல நிக்கும் போது என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றேன், எனக்கு என்னவோ இது தேவ சித்தம் இல்லைன்னு தோணுதுடா, காலையில இருந்து ஆவியானவர் சொல்றாரு. அவன் ஒரு வார்த்தை தான் கேட்டான், கன்ஃபார்மா சொல்லு, ஆண்டவருக்கு பிரியம் இல்லைன்னு உனக்கு தோணுதான்னு. நான் சொன்னேன், எனக்கு காலையில இருந்து அப்படிதான் தோணுது, ஆண்டவர் வேணான்னு சொல்ற மாதிரின்னு. அடுத்த வார்த்தை அவன் சொன்னான், அதுக்கப்புறம் எதுக்குடா இங்க நிக்கணும், வா போலாம். நான் நினைச்சேன், டேய் ரெண்டு வாரமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம், இவ்வளவு காசு செலவு பண்ணிருக்கோம், இதுக்கப்புறம் அவன் சொன்ன ஒரே வார்த்தை, ஆண்டவருக்கு பிரியம் இல்லைல்ல, வா போலாம். இன்னைக்கு அவன் எனக்கு நண்பனா இருக்கிறான். நான் சொல்லுவேன், எங்க ரெண்டு பேரையுமே கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அந்த அந்த ப்ராஜெக்ட் அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேருமே கிடையாது. அது தேவ சித்தம் இல்லைங்கிறத கர்த்தர் எங்களுக்கு நிரூபிச்சும் கொடுத்திருக்கிறாரு. பல நேரங்கள்ல நாம ஒருவேளை மாம்சத்துல இனிஷியேட்டா எடுத்துருவோம், அதை ஒருவேளை நிறுத்துறதுனால சில நஷ்டங்கள் கூட வரும். அதை பத்தி கவலைப்படக்கூடாது. கர்த்தருக்கு சித்தம் இல்லையா, ஸ்டாப். சில நேரங்கள்ல கர்த்தருக்கு சித்தம் இல்லாம இருந்துக்குத, ஐயோ செஞ்சுட்டோமே, சொல்லிட்டோமே, எல்லாரும் தப்பா நினைப்பாங்களே, இதுக்கு மேல ஸ்டாப் பண்ணா நமக்கு அது பிரச்சனை ஆயிருமேன்ட்டு நீங்க ப்ரொசீட் பண்ணுவீங்க. நீங்க இந்த மனுஷனை பார்த்து அதை ப்ரொசீட் பண்ணிட்டீங்கன்னா உங்க லைஃப் லாங் நீங்க அழ வேண்டியிருக்கும், லைஃப் லாங் நீங்க பிரச்சனை பட வேண்டியிருக்கும். அதை விட முக்கியம், பரலோகம் அதுக்கப்புறம் உங்களை நம்பாது. ஏன்? நான் கொடுத்த ப்ராஜெக்ட்ல நீ மாம்சத்தை கலந்துட்டேன்.